என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகியானவள் இந்த பஞ்சமியில் உனக்கான ஒரு மங்கள செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். வராகியை தொட்டுவிட்டால் என் பிள்ளைக்கு சுப செய்தி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கினாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையை இந்த தாயானவள் காப்பாற்றுகின்றேன். இன்று உனக்கு நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக கிடைக்கும். வராகியின் அன்பினை பெற்றிருக்கின்றாய். இந்த தாயானவள் என்னை உன் மனமுழுக்க நிரப்பி வைத்திருக்கின்றாய். எப்படியும் நமக்கு நம் தாய் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தையும் இந்த வராகி நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களுக்கும் இன்று அம்மா நல்ல தீர்வினை கொடுக்கின்றேன். பல குழப்பங்களுக்கு உனக்கு இன்று பதில் கிடைத்துவிடும். இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த சில பிரச்சனைகளுக்கு இன்று விடிவு காலம் பிறந்துவிடும். என் பிள்ளையே, பஞ்சமியில் வராகியினுடைய வாக்கினை கேட்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. நீ நினைக்கலாம், அம்மா நான் எப்பொழுதும் தானே கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று. நீ என்னுடைய அன்பினை பெற்றிருக்கின்றாய். இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் மட்டும்தான் உனக்கு என் வாக்கு கண்ணில் படுகின்றது. மற்றபடி எல்லோருக்கும் இது கிடைக்காத ஒரு பாக்கியம். என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இது போன்ற வாய்ப்பினை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் இந்த தாயானவள் உன் கண்ணில் பட்டு கொண்டிருக்கின்றேன். தெய்வத்தை வணங்குகின்றவர்களுக்கெல்லாம் தெய்வத்தின் அருள் அத்தனை சுலபமாக கிடைத்து விடுமா? கிடைக்காது என்பது நீ அறிந்த விஷயம்தானே. என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வராகி ஏற்கனவே உனக்கு குறித்து கொடுத்ததும் உன் வாழ்க்கையில் இது நடக்கும் என்று செய்து கொடுத்த சத்தியத்தின் பலனாக நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நான் ஒரு நாளும் உனக்கு கொடுத்த வாக்கிலிருந்து மீற மாட்டேன். என் பிள்ளைக்கு ஆசையை தூண்டிவிட்டு உன்னை நான் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். இன்று ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வராகியின் உதவிகள் கிடைத்தே தீரும். அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்றிருப்பாயானால் நிச்சயமாக இன்று உன் மனது சந்தோஷப்படும்படி ஒரு நிகழ்வானது நடந்தே தீரும்.
வளர்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன் மனதிற்கு நிச்சயமாக விடிவு காலம் ஒன்று கிடைக்கப் போவதை உணர்ந்து கொள். உன் மனது எந்த விஷயத்தை நம்புகின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறும். உன் மனது எந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையாகும். என் தங்கமே, நடந்தது எல்லாமே நல்ல விஷயத்திற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கவிருப்பதும் உன்னுடைய சந்தோஷத்திற்காகத்தான் என்பதனை நீ நினைவில் கொண்டால் போதும். சோதிக்க பல பேர் இருக்கின்றார்கள், சாதிக்க நீ மட்டும்தான் இருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவரவர் கடமைகளை அவரவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பூமியில் பிறந்ததற்கு அவர்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு கொடுக்கப்பட்டது இங்கே நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதுதான். சோதனைகளை கடந்து பல மாற்றங்களை கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் உனக்கு கொடுக்கப்பட்ட பணியாகும். உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வராகி அதற்காகத்தான் உன்னோடு பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். என் தங்கமே, மற்ற நாட்களில் கேட்கின்ற வாக்கிற்கும் உன் தாயானவளுக்கு உகந்த திதியில் நீ கேட்கின்ற வாக்கிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாளில் உன் தாயானவளினுடைய சக்தியானது பல மடங்கு அதிகமாக இருக்கும். நீ என்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உண்மையான பிள்ளைகளையும் நல்ல மனது கொண்ட குழந்தைகளையும் நானே தேடிச் சென்று நல்ல வாக்கு கொடுப்பேன். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எடுத்துரைப்பேன். எப்பொழுதும் என் குழந்தை நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கின்றதா என்பதனை கண்காணித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று அந்த வழியில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை தடங்கல்களையும் உனக்கு நான் தகர்த்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நீ வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றாய். நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நீ நல்லபடியாக நடத்தி முடிக்கின்றாய். மனதில் தயக்கமில்லாமல் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் இந்த வராகி உடன் இருப்பதை இனிமேல் நீ உணர்ந்து கொள்வாய்.
மாற்றங்களும் திருப்பங்களும் உனக்கு இனிமேல் மனநிறைவை கொடுக்கும். என் பிள்ளை எதிர்பார்த்திருக்கின்ற செய்திகள் எல்லாம் அத்தனை சுலபமாக நீ நினைத்தவாறு கிடைக்கவில்லை என்றால் அது கிடைக்கும் வரை உன் முயற்சியை கைவிடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை கொடுக்கும். என் பிள்ளைக்கு இந்த வராகி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் சில உதவிகளை செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னால் முடியவில்லை என்று சொல்கின்ற நேரத்தில் யாரோ ஒருவரின் மூலமாக உனக்கான ஆறுதலை இந்த வராகி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அம்மா என் பிள்ளையை கஷ்டத்தில் விட்டுவிட்டாள் என்று நீ நினைத்து விடாதே. நான் ஒரு கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்கவில்லை, அந்த கஷ்டத்திலேயே உன்னை இருக்க வைக்கிறேன் என்றால் அதிலிருந்து சிலரினுடைய முகங்களை நீ கண்டறிய வேண்டும் என்பதற்காகவும் சிலரினுடைய உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது தானாகவே உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து நான் மீட்டெடுத்து விடுவேன். என் பிள்ளையே, தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருப்பதை புரிந்து கொண்டு அம்மா உன்னை எப்பொழுதும் நல்ல நிலையில் வைத்திருப்பேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, அம்மா உனக்கு இன்று உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். இந்த வளர்பிறை பஞ்சமியில் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை அதிசயங்களும் இந்த வராகி என்னால் நடத்தி கொடுக்கப்பட போகின்றது. கஷ்டங்கள் வந்தாலும் அது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க வந்தது. இந்த கஷ்டத்தை சந்தித்தால்தான் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கானதாக நீ உருவாக்கி கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஏனென்றால் வெற்றியின் உச்சத்தில் நீ நிற்கப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. யார் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட துடித்தாயோ அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் மயங்காமல் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த பயணம் உனக்கான வெற்றியினை சர்வ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது.
யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த கெடுதலும் நினைத்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. உன்னை நெருங்க வேண்டும் என்று யாருக்கும் யோசிக்க கூட இனிமேல் நேரம் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். நல்லது நினைத்தால்தானே நல்லது நடக்கும். தீயது நினைப்பவர்களுக்கு என்னாலும் தீமைதான் வந்து சேரும். அதிலும் நன்றி மறந்தவர்களுக்கு இந்த காலம் கட்டாயம் அவர்களுக்கான நல்ல பாடத்தை புகட்டி கொடுக்கும். கிடைக்கும் பொழுது புரிந்து கொள்வார்கள் தான் செய்த எந்த தவறுக்கான தண்டனை இதுவென்று. தாயின் அரவணைப்போடு என் பிள்ளைக்கு இன்று நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்க பெற்று கொண்டே இருக்கும்.